உங்களுக்கு எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஆதரவா இருக்கிறாங்களே. ரெண்டாவது சொன்னாங்க சபபுல் குஃப்ரானு ஸுனூப். மனித வாழ்க்கையில பாவங்கிறது கொஞ்சம் நஞ்சம் நடக்கல, நிறைய பாவம் நடந்திருக்கு. மொத்த பாவங்களை மன்னிக்கப்பட்ட நிலையில ஒருத்தருக்கு மௌத்து வரணும்னா ஸலவாத் ஓதுனா மன்னிக்கப்பட்டவராக மௌத்தாகுவார். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா. நிறைய பேர் பாவம் கொஞ்சம் கொஞ்சம் செய்வாங்க, தௌபா செய்வாங்க, மன்னிப்பு கேட்பாங்க, பாவம் செய்வாங்க, மன்னிப்பு கேட்பாங்க, பாவம் செய்வாங்க. அதான் கடைசி வரைக்கும் உள்ள நிலை. மன்னிப்பு கேட்டே தான் இருக்கிறாங்க, அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அலீம் சொல்லிட்டு அங்க வாங்க ஒரு பார்வை பார்ப்பார், அங்க ரெண்டு பாவம் நடந்துரும். பாவமும் நடக்கு, மன்னிப்பும் நடக்குது. ஆனா நான் மௌத்தான போது மன்னிக்கப்பட்டவனா மௌத்தாகணும். ஸலவாத் அந்த நசீபை கொடுக்கும். குஃப்ரானு துனூப், பாவம் மன்னிக்கப்பட்ட நிலையிலே எனது மரணம் வரும், இறுதி மூச்சு பிரியும் என்று பெருமக்கள் எழுதுறாங்க. அடுத்து இதோட பெரிய விஷயம் சபபு கிஃபாயத்துல்லாஹ். எந்த அன் அப்திஹில்லதி ஸல்லா அலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அம்மா ஸலவாத் அதிகமா ஓதுற மனிதனுக்கு அல்லாஹ் ஒரு முடிவு எடுத்திருக்கிறானா, அவருக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குப்பா, அவருடைய தேவை என்ன, அவருடைய குறிக்கோள் என்ன, அவருக்கு முக்கியமான பிரச்சனை என்ன தீர்க்கப்படணும், அவருடைய வாழ்க்கை சார்ந்த முக்கியமான அத்தனை காரியத்திற்கும் கிஃபாயத்துல்லாஹ் அல்லாஹ் பொறுப்படுத்தி முடித்து விடுவானா. அவரை பத்தி ஒண்ணு விட்டுருங்க, அவருக்கு என்னென்ன பிரச்சனை அத்தனை தீர்த்து வச்சிருங்கம்மா. ஏன் அவர் ஸலவாத்திலே கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறார். சுப்ஹானல்லாஹ். என் வாழ்க்கைக்கு எனக்கு எது முக்கியமோ, எதுக்கு எது பிரச்சனையோ அதை பூரா சரி செய்து அதை பூரா அல்லாஹ் பொறுப்பெடுக்கிறான்னா ஸலவாத்து சொல்கிற நசீபுடையவர்களுக்கு அல்லாஹ் வாழ்க்கை மொத்தத்துக்கும் பொறுப்பெடுப்பதாக சொன்னார்கள் நம்முடைய பெருமக்கள். அப்ப அல்லாஹ் பொறுப்பெடுத்துட்டா எப்படி இருக்கும்? நமக்குள்ள முக்கிய குறிக்கோள் எல்லாம் நமக்கு எது நிறைவேறணுமோ அதை பூரா அவன் பொறுப்பெடுத்து நிறைவேற்றி வைத்து விடுகிறான். ஸலவாத்தால் கிடைக்கக்கூடிய மகத்தான பாக்கியங்கள் அது முக்கியமானது. இப்ப நான் சொல்லிக்கிட்டே இருந்தா நீங்களும் கேட்டுக்கிட்டே தான் இருப்பீங்க. இந்த டயத்துல முடிஞ்சு துவாவுக்கு வரணும், அவ்வளவு இருக்குது. அல்லாமா இப்னு கையும் நாற்பது எழுதுறாங்க, ஃபவாயிது அர்பாயின் போடுறாங்க, நாற்பது புரோஜனம் எழுதுறாங்க. நம்ம கிட்டத்தட்ட ஒரு பத்து பத்து கிட்ட தான் சொல்லி இருக்கிறோம். இன்னும் வந்தால் ஏகப்பட்டது இருக்கிறது. சபபுல் கலாயில் ஹவாயித், சபபுல் கலா கலாயில் ஹவாயித். என்ன, சில பேர்களுக்கு சில முக்கியமான பிரச்சனை தீர்க்காம இருக்கும், தீர்க்கப்படாம இருக்கும். ஹாஜத் இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க, ஹஸரத் நம்ம சில ஹாஜத்திற்கு நிறைவேற்ற துவா செய்யுங்க. ஹாஜத்து நிறைவேறதுக்கு துவா இருக்குது, தொழுகை இருக்குது, திக்ர் இருக்குது, அது தனி வாழ்க்கை. என்னுடைய ஹாஜத்து நிறைவேறணும், என்னென்ன குறிக்கோள் வச்சிருக்கேன், என்னென்ன திட்டம் வச்சிருக்கிறேன், என்னென்ன காரியங்கள் வச்சிருக்கேன், இப்படி எல்லாம் அடுத்தடுத்த காலங்கள் சில திட்டங்களை வகுத்திருக்கேன், வீடு கட்டணும்னு வச்சிருக்கிறேன், இப்படிப்பட்ட நிலைக்கு வரணும் வச்சிருக்கிறேன், அல்லாஹ்வோட நெருக்கம் பெறணும், என்னென்ன ஹாஜத் நீ சபபுல் கலாயில் ஹவாய், உன் ஹாஜத் நிறைவேறணுமா அதிகமா ஸலவாத் ஓதுங்கள். நீங்க கேட்காம அல்லாஹ் ஹாஜத்தை நிறைவேற்றி. நம்ம ஹாஜத்து நிறைவேறணும் இல்ல, ஸலவாத்து ஓதுங்கள். ஸலவாத்துக்கு இருக்கிற ஃபாயிதா அது. அப்ப ஸலவாத்துக்குள்ளே நீங்கள் வந்தால் வெளியில போறதுக்கு மனசு வராது. அதிக நேரம் சாபாக்கள் கேட்டபோது சொன்னாங்களே, எவ்வளவு செலவாத்து, எல்லாத்தையும் எனக்கு ஒப்படைச்சிருந்தாங்க. எவ்வளவு நேரம், எல்லா நேரத்தையும் எடுத்துக்க. இது வந்து உட்கார்ந்து வெளியில போகாம இருந்து செய்யணுங்கிறதுலாம் இல்லை. போயிட்டே இருக்கும், சலவாத்து ஓதிட்டே போறோம், போயிட்டே இருக்கும், சலவாத்து ஓதிட்டே வர்றோம். தொழுகும் போது சலவாத்து திக்ர்ல ஓதுறோம், படுத்துட்டு ஓதுறோம், எழுந்திருச்சு ஓதுறோம். அதுக்கு ஒரு பெரிய பரக்கத். அடுத்து பெருமக்கள் எழுதுவார்கள், தபஷ்ஷுருல் அப்து பில் ஜன்னா. யார் சலவாத் அதிகமாக ஓதுகிறார்களோ அவர்கள் மௌத்தாகுவதற்கு முன்பு அல்லாஹ் சொல்வான், சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தி சொல்லி என் அடியானை மௌத்தாங்குங்கள். எங்க மலக்குமார்கள்ட்ட என்ன ரப்பே, அவன் சலவாத்து சொன்ன ஆளு அவனுக்கு சொர்க்கம்னு சொன்ன பின்னால்தான் ரூஹ வாங்கணும். தபஷ்ஷுர், சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தி கொடுத்துட்டு தான் ரூஹ வாங்கணும். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா. அது சாதாரண சுப செய்தியா? உன் லைஃபை பூரா நீ செலவழிச்சாலும் கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. லைஃபை பூரா செலவழிச்சாலும் இபாதத் செய்தாலும். அப்ப எங்களுடைய தாய்மார்களுக்கு சொல்கிறேன், அதிக நேரம் சலவாத்தில் ஆக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு சலவாத்தை கற்றுக் கொடுங்கள். பரீட்சைக்கு போறாங்களா, சலவாத்து ஓதிட்டு போக சொல்லுங்க. அல்லாஹ் தஆலா லேசாக்கி வைத்து விடுவான். காரியங்களை லேசாக்குகிற வழியில் சலவாத்துக்கு ஒரு பெரிய ஆக்கப்பூர்வமான சக்தி இருக்கிறது. எந்த சலவாத்து உங்களுக்கு பிரியமோ அந்த சலவாத்து ஓதலாம். இது பெரிய சலவாத்து சின்ன சலவாத்துன்னு இல்ல. நான் நிறைவுக்கு வருகிறேன். சபபுல் நஜாத்து மின் அஹ்வாலி யௌமில் கியாமா. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், நாளை மறுமையில் மறுமையுடைய நிலைகள் ஒன்று இருக்குது. சொர்க்கவாசி அங்க இருந்தாலும் அங்க போனா மறுமையில சில சூழ்நிலையெல்லாம் முடிச்சுட்டு தான் போகணும். அது முடிக்காம ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம முக்கியமான ஆளு தான், பெரிய ஆளு, இவர் உடனே டைரக்டா அங்கேருந்து பிளைட்ல இறங்கி அங்கேருந்து அப்படியே போக முடியாது. அவரும் போய் செக்கிங்ல நின்று ஏதாவது கொஞ்சம் அட்வான்ஸா கூட்டு போவாங்க, கொஞ்சம் வழி வேற வழியில கூட்டு போவாங்க. ஆனா என்ன இருந்தாலும் என்ன இருக்குது, செக்ல போய் தான் ஆகணும். அந்த மாதிரி மறுமையினுடைய நெருக்கடிகள் இருக்கு. அதை பார்த்து பல பேருக்கு பயம் வந்துடும். அஹ்வாலு யௌமல் கியாமா அன் நஜாத்து மின் அஹ்வாலி யௌமல் கியாமா. ஸலவாத் ஓதிட்டாங்கன்னா கியாமத்து நாளுடைய இந்த நடுக்கம் திடுக்கம், அங்க இருக்கிற பிரச்சனை, ஒவ்வொருத்தன் பதறுவாங்க, இவர் ஃப்ரீயா இருப்பாராம். எப்ப அந்த கூத்து போட்டுட்டு இருக்காங்க எல்லாரும், இன்னும் என்ன ஆட்டம் ஓட்டம் போடுறாங்க, பயப்படுறாங்க எல்லாம். அவங்க என்ன பாவம் உலகத்தை வீணாக்கிட்டு வந்திருக்காங்க. நான் ஃப்ரீயா இருக்கிறேன், என்ன நான் அவ்வளவு ஸலவாத்து ஓதிட்டு வந்திருக்கேன் பாரு. சலவாத்து ஓதியவர்க்காக அல்லாஹ் கொடுக்கிற பெரிய கிஃப்ட் என்ன? மறுமை நாளில் திடுக்கமும் நடுக்கமும் நிறைந்த நேரத்தில் அவர் அமைதியாக நிற்கிறார். நடுக்கம் திடுக்கம் அவரை பாதிப்பதில்லை. இன்னொரு செய்தி எழுதுவார்கள், ரத்துர் ரசூல் அலை சுப்ஹானல்லாஹ். சலவாத்து சொல்கிற பழக்கம் உனக்கு வந்துட்டுனா இன்ஷா அல்லாஹ் உனக்கு ஒவ்வொரு முறையும் நபி பதில் சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். பெருமானாருடைய பதில் உனக்கு கிடைக்குது. பெருமானாருடைய பதில் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வபாரிக் வஸல்லிம். நபிக்கு ஸலவாத்தும் சலாமும் சொல். நபி சொல்வார்களாம், யா அல்லாஹ் ஹைதர் அலி மிர்சாக்கு ஏன் ஸலாத்தை சொல்லு? அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா? நீ நபி பேர்ல சொல்லு, உன் பேர்ல நபி சொல்வாங்க, என் பேர்ல நபி ரத்து சலாம் செய்யணும்னா எனக்கு பதில் சலாம் அவர்கள் கொடுக்க வேண்டும் என்றால் அதிகமாக உன் நாவு சலவாத்தின் வாழ்க்கையில் இருக்கட்டும், நபி அவர்களால் உனக்கு பதில் கிடைக்கும் என்று சாலியங்கள் பதிவு செய்கிறார்கள். எத்தனை பெரிய நசீப்! யாருக்கு கிடைக்கும் இந்த நசீப்?
யாருக்கு கிடைக்கும்? உன்னுடைய பெயர் நபியின் தர்பாரில் சொல்லப்படும் என்கிறார்கள். உன்னுடைய பெயர் நபியினுடைய தர்பாரில் சொல்லப்படும். உன் பேரை சொல்லுவாங்களாம், இந்நாள் உங்களுக்கு செலவாத்து. அப்படியா பெருமானாரு, நான் அங்க இருக்கிறேன், என் பேர் அங்க உச்சரிக்கப்படுதுன்னா நான் கொடுத்து வச்சாலா இருக்கணுமா இல்லையா? அடுத்து முக்கியமா துன்யா சார்ந்த சில விஷயங்கள் இருக்குது, அதை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். சலவாத் அதிகமா ஓதினால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவரை அக்னாஹுல்லாஹு மின் ஃபக்ரு துன்யா, உலகத்தில் எத்தனை தேவை வறுமை இருக்குமோ அந்த வறுமை நெருக்கடி வாழ்க்கை பஞ்சத்திலிருந்து அல்லாஹ் அவரை தேவையற்றவனாக ஆக்கும். செழிப்பு ஏற்படும், பொருளாதாரத்தில் பரக்கத்து ஏற்படும், வறுமை நீங்கும். வாழ்க்கையில வறுமை போகணும்னா செலவாத்து ஓதணும். அதாவது நான் படித்த செய்தி, ஒரு நாள் ஒன்றுக்கு ஐநூறு தடவை வளமையா ஒருத்தர் செலவாத்து ஓதினால் லம் யஃப்தகிர் அபதா, எந்த காலத்திலும் ஏழையாக மாட்டார். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானா. நிறைய குடும்பங்கள்ல வறுமை இருக்குது, புள்ள சம்பா பத்தல, போதுமான வருமானம் வரல, அவங்க கொஞ்சம் நேரமாவே தந்தான், கல்யாணத்துக்கு பின்னால வறுமை குறைஞ்சு போச்சு, இதெல்லாம் நிறைய இருக்குதுல்ல. அப்ப நமக்கு வர வேண்டிய வரவுகள் குறைந்து கொண்டிருக்கிற போது செலவாத்து என்பது வறுமையில் இருந்து உங்களை பாதுகாக்கும் என்று நன்மக்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். இன்னும் ஒரு செய்தியோடு நிறைவுபடுத்துகிறேன். நிறைய எழுதியிருக்கிறார்கள். இப்ப நம்ம சொன்னதை ஞாபகம் வச்சாலும் நீங்க நிறைய ஓதணும். யாருக்கு எந்த விஷயம் மறக்குமோ சலவாத்து ஓதினால் மறந்தது ஞாபகம் வரும். மறதியை போக்குறதுக்கு, இன்னொரு பக்கம் மறந்தது ஞாபகம் வர்றதுக்கு, செல்போனை வச்சோம் எங்க வச்சோம்னு தெரியல, உடனே என்ன செய்யுதுன்னு அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதுனா முஹம்மத் ஞாபகம் வந்துடும். முதல்ல நம்ம பொம்பளைங்களுக்கு கற்றுக் கொடுங்க. பாடா படுத்துறாங்க, எங்க ரிமோட்டை காணலன்னு ஒரு மணி நேரம் நம்மளும் சேர்ந்து தேடணும். கடைசியில பார்த்தா சேலைக்குள்ள இருக்கும். எல்லாத்தையும் மறக்கிறது. அங்க சமையல் கரை அங்க போனா அதை காணல இதை காண எல்லாம் அங்கதான் இருக்கும், சுத்தி தான் இருக்கும். நம்ம டென்ஷன்ல போய் தேடி நமக்கு அது கண்ணில் தெரியாது, கடைசியில உள்ளுக்குள்ளேயே தான் இருக்கும். இன்னொரு புள்ள வந்து எடுத்து தரும். ஆக இந்த மறக்கிறதுங்கிறது ரொம்ப அதிகமா இருக்குது. மறக்கிறதுக்கு காரணத்தை கேட்டா பயமா இருக்குது. ஏன் மறதி வருதுன்னு சொன்னாங்க இமாம் ஷாஃபி, பாவம் செய்தா மறதி வரும்னாங்க. பாவம் கொண்டா மறதி வரும். இந்த பொம்பளைங்களுக்கு ரொம்ப மறக்குதுன்னா என்ன பெரிய பாவம் செய்ய போறாங்க? டுவெண்ட்டி ஃபோர் ஹவரும் டிவியில் இருக்கிறாங்களே, இதை விட என்ன பாவம் இருக்குது? எல்லா தொடர் காட்சியும் அப்படியே கல்புல மனப்பாடமா வச்சிருக்கிறாங்க ஸ்ரீதேவிகள். ஒரு காட்சியை பார்த்து சிரிக்கிறாங்க, ஒரு காட்சியை பார்த்து அழுகுறாங்க. நமக்கு கவலையா இருக்குது, அங்க சிரிச்சு அழுது இங்க வந்து ஒண்ணும் கிடைக்கல, அங்க அழுகு அங்க சிரிப்பு, எதுக்கு? லைஃப் பெரும் பகுதி போயிட்டு எல்லாம் ஒரு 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 குறிப்பிட்ட நேரம் தான். எந்த விஷயத்திலையுமே நீங்க கொஞ்சம் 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 எல்லாத்துலையும் முழுசா நீங்க போய் நீங்க உங்களை இழந்து விடுவீர்களே ஆனால் உயர்ந்த இடத்துக்கு போக முடியாது. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அப்ப நினைவாற்றல் அதிகமாகுவதற்கு அடுத்த கட்டமாக இப்போ உடனே உன்னை மறந்துட்டோம், ஜெயினை வச்ச இடம் தெரியல, வீட்டுல சாவி வச்ச இடம் தெரியல, சலவாத்தை ஓதுங்க, இன்ஷா அல்லாஹ் ஞாபகம் வந்துடும். கரெக்டா அந்த இடம் லொகேஷன் தெரிஞ்சுக்கிடுங்கிறாங்க. எந்த இடம் அப்படி கரெக்டா வந்துடும். அதுக்கு ஒரு பெரிய கிஃப்ட் அது. அது மருத்துவமாகவும் நமக்கு மார்க்கம் தந்திருக்கிறது. ஆக நூற்றுக்கணக்கான பயன்பாடுகளை நம்முடைய வாழ்க்கைக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய படித்தரம் சலவாத்தில் இருக்கிறது. இதை நிறைவாக எழுதுவார்கள். எந்த ஒரு மனிதன் சலவாத் அதிகமாக ஓதுவானோ அவருடைய சக்கராத்து லேசாகி ஈமானும் கலிமாவும் நாவில் வந்தே மௌத்தாகுவான். அவருடைய கடைசி நேரம் ஈமானோடு முடியும். அல்லாஹ் உங்களுக்கு எனக்கு தௌஃபீக் செய்வானாக. அப்படிப்பட்ட உன்னதமான பாக்கியத்திற்கு சொந்தமாக்கி வைப்பானாக. டைம் கிடைக்கிற போதெல்லாம் சலவாத்து ஓதுங்கள். உங்கள் பிள்ளைகளை ஓதச் சொல்லுங்கள். கூட்டாக இருந்து ஓதுங்கள், தனியாக இருந்து ஓதுங்கள். ரொம்ப ஒரு நாள் ஒன்றுக்கு எங்களுடைய எங்களுடைய பிள்ளைங்களுக்கு நாங்கள் பையத்து கொடுக்கும் போது எங்களுடைய பையத்தினுடைய தர்த்தீபிலேயே காலையில நூறு சலவாத்து ஓதுங்க, மாலையில நூறு சலவாத்து ஓதுங்க. குறைஞ்சபட்சம் காலையில நூறு இருக்குது காலை வணக்கத்தில, மாலையில ஒரு நூறு, காலையில சுபுவுக்கு பின்னால ஓதிருங்க, மாலையில மகரிபுக்கு பின்னால ஓதுங்கள் என்று நாங்கள் பையத்து கொடுக்கிற போதே எங்களுடைய முரீதுகளுக்கு சலவாத்தையும் ஒரு அமலாக ஆக்கி கொடுப்போம். அவர் அதுல நிறைய பண்பட்டு விடுவாரேயானால் அவர் நூறு ஓதுறது இல்லை, ஓதிக்கிட்டே இருப்பார், ஓதிக்கிட்டே இருப்பார். அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா சலவாத் இல்லாத பகலும் இருக்கக்கூடாது, சலவாத் இல்லாத இரவும் இருக்கக்கூடாது. அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய வாழ்க்கையில் எல்லா காரியத்தையும் லேசாக்குவானாக. சிறப்பான இந்த மஜ்லிஸ்.